Vinayagar Chaturthi இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி. இந்த ஆண்டு Vinayagar Chaturthi ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் இருபத்தாறு அன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்திரண்டு நிமிடம் மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தேழு அன்று மாலை மூன்று மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் மணிக்கு முடிவடைகிறது. விநாயகர் சிலை வாங்கும் நாள் மற்றும் நேரம். பொதுவாக விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் சிலை வாங்குவது வழக்கம். ஆகஸ்ட் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று மாலை பிற்பகல் நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை அல்லது மாலை பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை சிலைகளை வாங்கலாம். வழிபட நல்ல நேரம். மதிய நேர பூஜை ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை முற்பகல் பதினொரு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ள நேரம் பூஜை செய்ய சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. விநாயகர் சிலை கரைக்கும் நாள் மற்றும் நேரம். விநாயகர் சிலையை ஒன்று புள்ளி ஐந்து, மூன்று, ஐந்து, ஏழு அல்லது பதினொன்று நாட்கள் வீட்டில் வைத்து வழிபட்டு பின்னர் கரைக்கலாம். மிகவும் உகந்த நாள் ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சிலை கரைப்பதற்கு ஒரு நல்ல நாளாகக் கருதப்படுகிறது. சில குடும்பங்கள் செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றும் கரைப்பது வழக்கம். சிலை கரைக்கும் நேரம் இது பொதுவாக எந்த நேரத்திலும் செய்யலாம். ஆனால் சூரிய உதயத்திற்குப் பிறகு அல்லது மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது. விநாயகர் சதுர்த்தியின் முக்கியத்துவம். Vinayagar Chaturthi ஞானம், செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்கும் விநாயகப் பெருமானின் பிறந்த நாளாகக் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அவரை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். பூஜைக்கான பொருட்கள். Vinayagar Chaturthi பூஜைக்குத் தேவையான சில முக்கிய பொருட்கள். விநாயகர் சிலை களிமண் அல்லது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூக்கள், அருகம்புல் மாலை, எண்ணெய் விளக்கு, திரி, நெய், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம். வீட்டில் வழிபடும் முறை. கலசம் வைத்தல். பூஜை அறையில் கலசம் வைத்து அதில் நீர், மஞ்சள், குங்குமம் சேர்த்து மாவிலை கொண்டு அலங்கரிக்கவும். சிலை நிறுவுதல். சிலை வாங்கும் நேரத்தில் விநாயகர் சிலையை ஒரு பலகையில் வைத்து பூக்களால் அலங்கரிக்கவும். மந்திரங்கள். விநாயகர் துதி, அகவல் மற்றும் விநாயகர் காயத்ரி மந்திரத்தை ஓதுவதன் மூலம் பூஜையைத் தொடங்கலாம். பூஜை. விநாயகருக்கு அருகம்புல், பூக்கள் மற்றும் தீப ஆராதனை காட்டி பிரசாதங்களைச் சமர்ப்பிக்கவும். நைவேத்தியம். விநாயகருக்கு பிடித்த மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல் போன்றவற்றை நைவேத்தியம் செய்யவும். விநாயகருக்குப் பிடித்த பிரசாதங்கள். மோதகம், கொழுக்கட்டை இது விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு. அவல் மற்றும் பொரி. விநாயகர் சதுர்த்தியன்று அவல் மற்றும் பொரியை நைவேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சுண்டல். கொண்டைக்கடலை சுண்டல் பல வீடுகளில் செய்யப்படும் ஒரு பாரம்பரிய பிரசாதம். தேங்காய் மற்றும் பழங்கள். தேங்காய், வாழைப்பழம், கொய்யா, மாம்பழம் போன்ற பழங்களை படைக்கலாம்.
Vinayagar Chaturthi விரதம். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் கடைப்பிடிப்பதும் உண்டு. விரதத்தின் நோக்கம், இது விநாயகரின் அருளை முழுமையாகப் பெறவும் மனதை ஒருமுகப்படுத்தவும் உதவும். விரத முறை: காலையில் குளித்துவிட்டு பூஜையை முடித்த பிறகு ஒருவேளை மட்டும் உணவு உட்கொண்டு மற்ற நேரங்களில் பால் மற்றும் பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்வது வழக்கம். விநாயகர் அகவல் பாராயணம். Vinayagar Chaturthi அன்று ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. இது ஞானத்தையும் தெளிவையும் வெற்றியையும் தரும் என்பது நம்பிக்கை.